ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேரூர் பட்டீஸ்வரன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த வழியில் எந்த பஸ்ஸும் வந்து போகாத மாதிரி தடுத்து நிறுத்திட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து எல்லோரும் நடந்தே தான் போகணும். பக்கம்தான், ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் ரோடு பிளாக் பண்ணியிருக்காங்க. போகிற வழியிலே ஒரு சித்தர் கோயில் ஒன்று இருக்குது. இது ஒரு மடம். சிவபக்தர்கள் நிறையா போய்கிட்டு இருந்தாங்க. இது யாகசாலை. வேள்வியெல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் உள்ள அலோவ் பண்ணாங்க. இந்த யாக பூஜையில் கலந்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி எல்லாம் உள்ளே இருக்காங்க. இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கே முன்னாடியே எல்லாத்தையும் வந்து பேரிகேடு போட்டு நிறுத்திட்டாங்க. யாரையும் உள்ளே அலோவ் பண்ணல. இது ராஜகோபுரம். ஃபுல்லாக பெரிய மதில் சுவர். இது 1000 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க.
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் லைனில் விட்டாங்க. உள்ளே அலோவ் பண்ணோடனே நாங்கள் உள்ளே எல்லோரும் லைனில் தான் போனோம். எல்லா இதுக்கும் ஒரே லைன் தான். வயசானவங்கலேருந்து எல்லாருமே ஒரே லைனில் வெயிட் பண்ணி லைன் ஒன் பை ஒன்னாக போனோம். இது கோயில் கருவறைக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. யாரும் கோயில் சிலையை ஃபோட்டோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இது வந்து அம்மன் கோபுரம். பச்சை நாயகி அம்மன் கோயில் உள்ளே இருக்குது. உள்ளாரையே எல்லாம் கோயில் இருக்கும். இது வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க ஸ்டேஜில். இது வந்து கோரக்கர் சித்தர் வந்து தவம் செஞ்ச இடம் இது. இது ஆஞ்சநேயர் சன்னதி. இது வந்து எக்ஸிட் டோர். இது ராஜகோபுரம்.
வெளியே வந்து ருத்ராட்ச மாலை இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. பக்தர்கள் வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். தண்ணி பாட்டில். வெளியே சைடில் காம்பவுண்ட் சுவர். இந்த எக்ஸிட் டோர். Okay friends.